ஒரு உண்மை, நான் அஞ்சு வயசுல இருந்து சினிமா வெளிச்சம் நீங்க பார்த்து பழக்கப்பட்டவன் தான். கை தட்டுவாங்க.
கோவை பெரிய மனிதர்கள் மனது வைத்தால் கோவையிலும் அது போன்ற ஒரு ஸ்கில் செட் டெவலப்மெண்ட் திறன் மேம்பாட்டு மையம் அமைக்கப்படும்.
இங்கே நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். தாய்மார்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு ஊதியம் என்று சொன்னபோது கொக்கரித்து சிரித்தவர்கள் இன்று ஓய்ந்து போய் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு உண்மை, நான் அஞ்சு வயசுல இருந்து சினிமா வெளிச்சம் நீங்க பார்த்து பழக்கப்பட்டவன் தான். கை தட்டுவாங்க, நல்லா இருந்ததுன்னா கை தட்டுவாங்க, நல்லா இல்லைன்னா கொஞ்சம் கம்மியா கை தட்டுவாங்க. ஆனால் மறுக்க முடியாத, மறக்க முடியாத இந்த அன்பை, இந்த பிரவாகத்தை நான் இதுவரை என் வாழ்வில் பார்த்ததே இல்லை. ஒரு உண்மை, நான் அஞ்சு வயசுல இருந்து சினிமா வெளிச்சம் நீங்க பார்த்து பழக்கப்பட்டவன் தான்.
கணினி, ஓஹோ நீங்களும் இலவசம் ஆரம்பிச்சிட்டீங்களான்னு கேட்கிறாங்க. இது இலவசம் அல்ல. இந்த கணினி உங்கள் வீட்டு சொத்து, அரசின் சொத்து, நானும் நீங்களும் உரையாட பயன்படும் ஒரு கருவி. இந்த இந்த கருவி நட நடுத்தரகர்கள்.
நான் சினிமா நட்சத்திரமாக இருந்தேன், அது உங்கள் தயவினால். இப்பொழுது நான் ஆசைப்படுவது உங்கள் ஒவ்வொருவரின் வீட்டிலும் சிறு விளக்காக இருக்க ஆசைப்படுகிறேன். இந்த விளக்கை ஏற்றி வையுங்கள். இந்த ஊழல் புயலில் அது அணைந்து விடாமல் நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும், பார்க்க வேண்டும். தாய்மார்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு ஊதியம் என்று சொன்னபோது கொக்கரித்து சிரித்தவர்கள் இன்று ஓய்ந்து போய் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றமும் பரிந்துரைத்திருக்கிறது இந்த திட்டத்தை. வேறு ஒரு வழக்கில் அவர்கள் தீர்ப்பளிக்கும் பொழுது இந்த திட்டத்தை, இது போன்ற ஒரு திட்டம் வந்தாக வேண்டும், இல்லத்தரசிகளுக்கு ஊதியம் என்பது செய்தாக வேண்டிய ஒன்று என்று சொல்கிறார்கள். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பதை பற்றி நாங்கள் பேசும் பொழுது வேறு ஒரு திட்டத்தையும் வைத்திருக்கிறோம்.